Praise Lord. யாவரையும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். Daniel chapter 1 verse 8. தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். கவனிங்கள். அப்போ ராஜாவுடைய ஆகாரங்களிலே தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளவில்லை, ராஜாவுடைய திராட்சரசத்தில் தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளவில்லை, ராஜாவுடைய எந்த ஆகாரத்திலும் தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளாமல் அவன் அப்படி பிரதிஷ்டையோடு இருந்தான். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், அப்படி ஒரு பிரதிஷ்டை உங்களுக்கு இருக்கா? உலகத்தான் போல் அல்ல, உலகத்துக்குரியவன் போல் அல்ல, தீட்டுப்படாதபடிக்கு. வீட்டுக்குள்ள ஒரு வேஷம், வெளியில ஒரு வேஷம், படிக்கிற இடத்துல ஒரு வேஷம், நண்பர்களோட இருக்கும்போது ஒரு வேஷம், ஆலயத்துல ஒரு வேஷம், பிரேயர்ல ஒரு வேஷம், வெளியில ஒரு வேஷம். இப்படி இருக்க கர்த்தர் விரும்ப மாட்டார். பிரசங்கிக்கிற என்னுடைய வாழ்க்கையில் இது எனக்கு சேர்த்து தான் பேசுறார். இதுவரைக்கும் எல்லா இடத்துலயும் நான் ஒரே மாதிரிதான் இருந்திருக்கிறேன். இங்க எப்படி பேசுறேனோ அப்படிதான் வெளியில. இங்க ஒரு வேஷம் அங்க ஒரு வேஷம் போட எங்களுக்கு தெரியாது. கர்த்தர் கற்றுக் கொடுக்கவும் இல்லை, நடிக்க தெரியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உள்ளது உள்ளது, இல்லது இல்லது. ஆகையினால் தான் பலருக்கு எங்களுக்கு பிடிக்கிறதும் இல்லை, அதை குறித்து வருத்தப்படுகிறதும் இல்லை. ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். ஆமென். கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், மகனே மகளே, என் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், உலகத்தில் இருக்கிற பல பேர் சிகரெட் பிடிக்கலாம், குடிக்கலாம், ஆபாசமாய் பேசலாம், அசுத்தத்தில் இருக்கலாம், சினிமா, உலகம், கேளிக்கை என்று ஓடலாம். நீங்க அவ்விடத்து கூட்டத்தோடு நடுவில் இருந்தாலும் அந்த கிரியைகளோ அந்த சுபாவங்களோ அந்த அந்த அந்தகார சக்திகளோ உங்களை தொடக்கூடாது. அப்படிப்பட்ட தீட்டுப்படாம எங்க இருந்தாலும் நீ ஏசப்பா பிள்ளையாவே இரு. இதுதான் சிம்பிள் பாயிண்ட். தம்பி, நீ படிக்கிற இடத்துல பல நட்பு இருக்கலாம், நிறைய பேசலாம், உலக கதை, சினிமா கதை பல பேசலாம். நீ ஏசப்பா பிள்ளையாவே இரு. உன் காது கெட்டினாலும் நீ உன்னுடைய எல்லா காவலோட இருதயத்தை காத்துக்கொள். தங்கச்சி, நீ படிக்கிற இடத்துல, நீ வேலை செய்யற இடத்துல பல பல விஷயங்கள் நடக்கலாம். ஆனா நீ ஏசப்பா பிள்ளையாவே இரு. யார் எப்படியாவது இருந்துட்டு போகட்டும், நீ ஏசப்பா பிள்ளையா இரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு அழகான ஒரு தம்பி கார்பரேட் செக்டர்ல வேலை செய்கிறான், நல்லா சம்பாதிக்கிறான். அவனுடைய ஆபீஸ்ல இருக்க எல்லா ஸ்டாஃப்ஸும் வீக்கெண்டானா பப்பு போவாங்க, வீக்கெண்டானா குடிப்பாங்க, வீக்கெண்டானா எங்கேயாவது பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து ஊர் சுத்துவாங்க. இவன் எல்லாரோடும் இருப்பான். He will take a lunch with them, he will have a cup of coffee with them, but at the same time he never mingle with the people what they are doing wrong against God. ஆண்டவருக்கு எதிராக செய்கிற காரியத்திற்கு இன்னை இன்வால்வே ஆக மாட்டார், போக மாட்டார். சினிமா தியேட்டருக்கு வலுக்கட்டாயப்படுத்துவார்கள், போக மாட்டார். பப்புக்கு கூப்பிடுவார்கள், போக மாட்டார். ஸ்மோக் பண்ண கூப்பிடுவார்கள், போக மாட்டார். குடிக்க கூப்பிடுவார்கள், போக மாட்டார். ஏன் கூட இருக்கிற வேலை செய்யற மற்ற பெண் பிள்ளைகள் கூட ஸ்மோக் பண்றாங்களா அவன் சொன்னது. ஆனால் அப்படிப்பட்டவர்களோட ஹாய் பாயோடு நிறுத்தி கொடுப்பான். He connected with the right people, connected with the good spiritual people. உங்க வாழ்க்கையில don't connect with the wrong people, connect with the good people. அது உங்க லைஃப்ல ஒரு ஆரோக்கியம், உங்களுக்கு பலன், அது உங்களுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை கத்துக் கொடுப்பார். ஆண்டவரே சொல்லுவார், என் பிள்ளை வித்தியாசமா இருப்பா, My son and daughter is so unique. இன்னைக்கு கர்த்தர் உங்களை யூனிக்கா வைக்க விரும்புகிறார். வானம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். சோர்ந்துராதீங்க. எங்க நின்னாலும் தைரியமா நில்லுங்க. அண்ணா, அக்கா, தம்பி, நீ எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, 1 லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கிறவனா இருந்தாலும் சரி, பரிசுத்தத்தை சம்பாதித்துக்கொள், ஞானத்தை சம்பாதித்துக்கொள். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். என்னென்ன டிஸ்டர்பன்சஸ் ஃபேஸ் பண்றீங்க, கர்த்தர் கேன்சல் பண்றார். Today the Lord is cancelling all the disturbances. உங்க டிஸ்டர்பன்ஸ் மாறுகிறது. உங்களுக்கு எதிராக இருக்கிற டிஸ்டர்பன்ஸ் மாறுகிறது. உங்க சிந்தைக்கு எடுக்கிற டிஸ்டர்பன்ஸ் மாறுகிறது. உங்க கண்களுக்கு எடுக்கிற டிஸ்டர்பன்ஸ் மாறுகிறது. உங்க சரீரத்துக்கு எடுக்கிற டிஸ்டர்பன்ஸும் மாறுகிறது. அது வியாதியா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், கர்த்தர் உடை தெரிகிறார். பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அற்புதம் நடக்கிறதை பார்க்கிறேன். இன்னைக்கு ஒரு காரியமா போறீங்க, நடக்குமான்னு கேக்குறீங்க, நடக்கும். வேலை இல்லாத பிள்ளைக்கு ஒரு அற்புதம் நடக்குது. இன்டர்வியூ அட்டன் போகிறாய், அட்டன் பண்ண போகிறாய், கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறார். இன்னைக்கு டெஸ்ட் எடுக்கிற பயமா இருக்கு, பயப்படாதீங்க, நார்மல். கர்த்தர் கட்டளையிட்டு அனுப்புகிறார். வானம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இப்பொழுதே ஒரு அக்கினி இறங்கி வருகிறதை காண்கிறேன். ஏதோ ஒரு பிசாசு போராட்டத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற பிள்ளையை ஒரு விடுதலை கொடுக்கிறார். முழங்காலில் நின்று அரை மணி நேரம் வேதத்தை சத்தமாய் வாசி, ஒரு பெரிய அற்புதத்தை நீ காண்பாய். சொல்லும் பொழுது வியாதி சுகமாக்கி கொண்டிருக்கிறது, பலவீனம் மாறுது. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் மார்போடு அணைத்து நான் உன்னோடு கூட இருக்கிறதை உன் கண்களும் காணும், உன்னை சுற்றி இருக்கிற கண்களும் காணும் என்று கர்த்தர் சொல்கிறார். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you.